எல்லோருக்கும் வணக்கம். கேட்கும் வரங்களை கொடுக்கும் பகவான் க்ருஷ்ணர். அதை இந்த கதை மூலம் அறியலாம். யமுனை கரையில் ஆயர்பாடி இருந்தது. ஆயர்பாடியில் கிருஷ்ணர் குழந்தையாக இருந்தபோது வெண்ணெய் திருடி உண்பான். ஒருமுறை வெண்ணெய் திருடுவதை பார்த்து விட்டார்கள் கோபியர்கள். கிருஷ்ணரை பற்றி யசோதாவிடம் புகார் கூறினார்கள். யசோதா கிருஷ்ணரை அடிக்க கையில் ஒரு குச்சியுடன் வந்தாள். வெண்ணெய் திருடி தின்று கொண்டிருப்பதை யசோதா பார்த்து விட்டாள். கையும் களவுமாக பிடிக்க சென்றாள். அவளிடம் அடிவாங்க பயந்து தப்பி ஓடிவிட்டார் கிருஷ்ணர். போகும் வழியில் ஒரு நண்பனின் வீடு இருந்தது. அந்த நண்பனின் பெயர் ததிபாண்டன். அவனிடம் விஷயத்தை சொன்னான் கிருஷ்ணன். ததிபாண்டன் இல்லத்தில் பெரிய பெரிய பானைகளில் தயிர் ஊற்றி வைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட பானைகளில் ஒரு காலியான பானை இருந்தது. அந்த பானையை திறந்து அதற்குள் அமர்ந்து விட்டான் கிருஷ்ணன். இதை பார்த்துவிட்ட ததிபாண்டன் அந்த பானையை மூடி அதன் மீது அமர்ந்து கொண்டான். குழந்தை கிருஷ்ணரை தேடி யசோதா ததிபாண்டனின் வீட்டிற்கு வந்தாள். ததிபாண்டனிடம் விசாரித்தாள். அப்போது ததிபாண்டன் கிருஷ்ணர் இங்கு வரவே இல்லையே என்று சொல்லிவிட்டான். யசோதாவும் சென்று விட்டாள். கிருஷ்ணர் தன்னை மூடி வைத்திருந்த பானையை ததிபாண்டனிடம் எடுக்க சொன்னான். ஆனால் ததிபாண்டன் மறுத்துவிட்டான். பிறகு கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நீ தெய்வம் என்பதை நான் அறிவேன். எனக்கு நீ பிறப்பற்ற நிலையை தந்தால்தான் உன்னை விடுவேன் என்றான். கிருஷ்ணரும், சரி, நீ கேட்டதை தந்துவிட்டேன், என்னை விடு என்றான். ததிபாண்டன் அப்போதும் விடவே இல்லை. கிருஷ்ணா, நான் மோட்சம் பெற காரணமாக இருந்த இந்த பானைக்கும் மோட்சம் கொடு என்றான். கிருஷ்ணரும் உடனே அந்த பானைக்கும் மோட்சம் கொடுத்தார். பிறகு ததிபாண்டன் எழுந்திருந்து பானையின் மூடியை திறந்து கிருஷ்ணரை விடுவித்தான். இப்போதும் நாம் வைகுண்டம் போனால் இந்த பானையை நாம் பார்க்க முடியும். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பக்தர்கள் எது கேட்டாலும் பகவான் கொடுத்து விடுவார். பானை உயிரற்ற பொருளாக இருந்தாலும் ததிபாண்டன் கேட்டதால் உடனே கொடுத்து விட்டார். நாமும் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைப்பதோடு நம் வாழ்விற்கு பிறகு மோட்சமும் கிடைக்கும்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुं। वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्।